Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீரப்பன் தொடர்பான செய்திகள் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒளிபரப்பிட்டு வரோம். கடந்த ரெண்டு வாரமாக வீரப்பன் தொடர்புடையவர்களை சந்தித்தாலும் அவரோடு தொடர்புடையதான செய்திகள் இல்லாமல் போயிட்டுது. அது எனக்கு உண்மையிலேயே வருத்தமாக இருக்குது. மீண்டும் வீரப்பனோடு தொடர்புடைய சரியான தகவல்களை சரியான விதத்தில் சொல்லக்கூடிய நபர்களை எனக்கு தெரிஞ்சவனெல்லாம் பார்த்து பேசிட்டு தான் இருக்கேன். ஒரு சில நேரத்தில் அப்படி கிடைக்காம போயிட்டுது. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வீரப்பன் குறித்த செய்திகள் வராமல் போவதற்கு வாய்ப்புள்ளது. ஏன்னா அவரை பற்றிய செய்திகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. நிறைய செய்திகளை சொல்வதற்கு தெரியாத பலர் இருக்காங்க. அதாவது வீரப்பனோடு பழகி நீண்ட நாள் பயணித்தவங்க இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு புரிகின்ற விதத்தில் அந்த செய்தியை அவங்களால சொல்ல முடியாது. இருந்தாலும் வீரப்பன் தொடர்பான செய்திகள் தொடர்ந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் வீரப்பன் தேடுதல் வேட்டைக்காக போன அதிகாரிகளில் மிக முக்கியமானவர் கர்நாடக வனத்துறையினுடைய D C F ஸ்ரீநிவாஸ். இவரை பற்றிய சர்ச்சை தான் இன்றைக்கு வரைக்கும் தீராத ஒன்றா இருக்குது. அதாவது வீரப்பன் அவருடைய பார்வையில் D C F ஸ்ரீனிவாசன் ஒரு மிக மோசமான அதிகாரி அப்படின்னு சொல்லியிருப்பார். நானும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அதை நம்பிட்டு தான் இருந்தேன். ஆனால் D C F ஸ்ரீநிவாஸ் இன்னொரு பக்கத்தில் பொதுமக்களுக்கு ரொம்ப இணக்கமான ஒரு சமூக அக்கறையுள்ள அதிகாரியாக தான் பணியாற்றியிருக்கார். அதை என்னால் பின்னாளில் தான் உணர்ந்துக்க முடிஞ்சுது. ஒருவேளை வீரப்பன் இன்னும் கொஞ்சம் அந்த ஊரோடு செங்கப்பாடியில் இருக்கிற மக்களோடு பொதுவான சில நபர்களோடு ஒரு நெருங்கி பழகியிருப்பாரானால் ஸ்ரீனிவாசன் அவர்களை பற்றி, அதாவது D C F ஸ்ரீனிவாஸ் அவர்களை பற்றி புரிஞ்சிருப்பார் அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது. அதற்கு முன்பாகவே வீரப்பனுடைய வாழ்வு முடிஞ்சிருச்சு. இருந்திருந்தால் இந்த மாதிரியான சூழலில் அதை எல்லாமே தெரிஞ்சிருந்திருப்பார். அந்த வகையில் வீரப்பனை பிடிப்பதற்காக செங்கப்பாடிக்கு வந்த D C F ஸ்ரீனிவாஸ் எப்படி செயல்பட்டார், எப்படியெல்லாம் மக்களோடு பழகினார், மற்ற அதிகாரிகளோடு அவர் எப்படி பழகினார், வீரப்பன் கூட்டாளிகளிடம் அவர் எப்படி நடந்துக்கிட்டார் அப்படிங்கிறதை பற்றியெல்லாம் பல நண்பர்கள் மட்டும் விசாரிச்சுட்டு இருக்கிறேன். அந்த வகையில் D C F ஸ்ரீனிவாஸ் அவர்களுக்கு டிரைவராக இருந்தவர் ராமு. இப்போவும் கொள்ளைகாலில் இருக்கக்கூடிய மலை மாதேஸ்வரன் வைல்ட் லைஃப் செஞ்சுரியினுடைய டிசிஎஃப்க்கு ஓட்டுநராக பணியாற்றிட்டு இருக்காரு. அந்த ராமு அவர்களை சந்தித்து D C F ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருந்தது, அந்த கட்டத்தில் வீரப்பன் தொடர்புடைய கூட்டாளிகளை அவர் எப்படி அணுகினார், யார் யாரை எங்கே கைது பண்ணார், கைது பண்ணவங்களை எப்படி கொண்டு போய் வச்சுருந்தார், வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனனை அவர் எப்படி பெயில் எடுத்துகிட்டு வந்தார், வீரப்பனுடைய தங்கை மாரியம்மாளுடைய தற்கொலை எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறதை பற்றி பல கேள்விகளை கேட்டிருக்கோம். அதை எல்லாமே அவர் சொல்கிறாரு. D C F ஸ்ரீனிவாஸ் அவர்களோடு ராமு வேலையில் இருந்தபோது காடுகளை பற்றியும் காட்டில் எப்படி வண்டியை ஓட்டணும் அப்படிங்கிறதை பற்றியும், ஒரு குற்றவாளியை பிடிச்சா எப்படி விசாரிக்கணுங்கிறதை பற்றியும், குற்றம் செய்தவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அவங்க எதனால் குற்றம் செய்தாங்க அப்படிங்கிறதை பற்றி பல செய்திகளை சொல்லியிருந்திருக்காரு. அதை பக்கத்தில் இருந்து பார்த்து அதை நடைமுறைப்படுத்திய பொறுப்பில் ராமு இருந்திருக்காரு. ராமுனுடைய எதிர்காலத்தில் D C F ஸ்ரீனிவாஸ் சொன்னது எந்த வகையில் தான் பயன்பட்டது அப்படிங்கிறதை பற்றி பல அனுபவங்களை அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு.
அந்த நேர்காணல் தொடர்ந்து பல பகுதியில் வரும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம்.
எங்கள் பேர் ராமு. சிவா வீடியோக்கு வணக்கம். நம்ம சொந்த ஊர் வந்து குண்டல்பேட்டை தாலுக்கு பக்கமாக village, small village, Gundlupet taluk, small village near Bandipur.
Gundlupet பக்கம். சரி, Bandipura. அதுவும் ஃபாரஸ்ட் ஏரியாவை ஒட்டி தான் இருக்குது,
இல்லை சார், பாரிஸ் ஏரியா விட்டு இருக்குது. மைசூர் ரோட்லேயே நம்ம வீடு இருக்கு, ஊர் இருக்கிறது மைசூர் ரோட்டில்
மைசூர் ரோட்டில். நீங்கள் எந்த வருஷம் இங்கே கர்நாடகா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலைக்கு வந்தீங்க?
சார். எயிட்டி எயிட்டு எயிட்டி எயிட்டில் நாங்கள் வந்தேன் சார்.
கொள்ளைகளா?
கொள்ளைகால வந்தேன்.
சரிங்க
மூணாவது மந்த்து இருபத்தாறு மூணாவது மந்த்து நாங்கள் கொள்ளைகால வந்தேன்.
சரிங்க.
சரி, வந்த உடனே என்னாச்சுன்னா நம்மளுக்கு எடுத்து மலை மதேஸ்வர கோபிநாத்தம் வீரப்பன இதுக்கு விட்டாங்க நம்மளுக்கு.
ஓ, அப்பயே வீரப்பன் பிரச்சனை இருக்கு.
இருக்குது அப்போ இருக்குதுன்னா அப்படியே அப்போ தமிழ்நாட்டில் வந்து சிதம்பரம் வந்து ரேஞ்சர் ஒரு கொலையாக இருந்துச்சு.
சரி சரி. ஆமாம், சிதம்பரம் ரேஞ்சர் கொலை.
கொலை ஆயிடுச்சு. கொலை தமிழில் கரெக்டாக அது கர கொலையாயிருச்சு.
கரெக்டு.
அப்புறம் வந்து மோனைய கார்டு எயிட்டி நைனில் பாலாறு பாலாறு பிரிட்ஜ் மேலே ஆச்சு.
பாலாறு. ஆமாம் ஆமாம்,
அப்புறம் மெட்கல் வந்து ஒகேனக்கல் ரோட்டில் தினேஷு, ராமலிங்கம்மு, ஜெகநாத்து, ஒரு பிசி சங்கரன்னு அவர் நாலு பேருக்கு கொலை ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
அப்போது இருக்கிற ஆஃபீஸரும் கொண்டு போய் தர்மாபுரி பெரிய ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணி அப்புறம் இங்கே கொண்டு வந்தது. அப்புறம் தான் சீனிவாஸ் சார் என்ட்ரி கொடுத்தது.
ஆ, சீனிவாஸ் சார்.
அங்கே ஸ்ரீனிவாஸ் சாருக்கு சிக்மங்களூர்லேருந்து அவங்க வந்தாங்க.
அதுக்கப்புறம்
அப்போ அவரு என்னாச்சுன்னா சப் இன்ஸ்பெக்டர் எல்லாம் கொலை ஆயிடுச்சிங்களா. அப்போ என்னாச்சு, ஊர்க்காரெல்லாம் போயிட்டாங்க.
செங்கப்பாடி ஊரில் இருந்தவங்கள
செங்கப்பாடி ஊர்க்காரெல்லாம் போயிட்டாங்க. ஏன் பயம், போலீஸ்.
போலீஸ் பயம்,
ஆனால் ஊர்க்காரு எல்லாரும் கெட்டவங்க இல்லை. ஆனாலும் நாங்கள் இருந்தால் ப என்ன பண்ணுறதப்பான்னு ஊருக்கு எல்லாரும் போயிட்டா. யாரும் இருந்தாருன்னா மாடு பார்த்துக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆள் இருந்தால் பெரிய மனு அவங்க மட்டும் இருக்கிறாங்க.
வீட்டை விட்டுறாங்க.
வீட்டில் விட்டுடுங்க. அவங்களே இருந்தார், பெரிய பெரிய ஆள் மட்டும் இருந்தாங்க அங்கே.
வயசான ஆம்பளைங்க பொம்பளைங்க.
வயசான பொம்பளே இல்லை, வயசான ஆம்பளை மட்டும் இருந்தார்.
சரிங்க
அப்போதான் வந்து சீனிவாச அவர் வந்து பார்த்தாரு. அந்த வயசான ஆளுகளை கூப்பிட்டு, என்னப்பா இது உங்கள் ஊரு, நீங்களே இல்லையே, உங்கள் காடு இருக்குது, வீடு இருக்குது, எங்கே போயிட்டாங்க அப்படி சொன்னால், சார் நமக்கு பயம் இருக்குது சார், அதனால நாங்கள் எல்லாம் எங்கே போயிட்டாங்க சார், நாங்கள் வீடு பார்த்துட்டு அப்புறம் செம்பிளி ஆடு பார்த்துட்டு அப்புறம் மாடு பார்த்துட்டு இருக்கிறோம் சார் அப்படி சொன்னால் சொல்கிறாங்க அவங்க.
சரிங்க.
அப்போ என்ன சொல்கிறாரு, அப்போ நீங்களே இங்கே இருக்கணும்ப்பா, நீங்கள் உங்கள் ஊர் இது, ஆ நீங்களே போயிட்டானே எப்படி, ஆ உங்கள் ஊரில் நீ என்ன ஒன்றும் தப்பு பண்ணியிருக்கல பண்ணல, ஆனாலும் நீங்களே என்னத்துக்கு போகணும் சார், நம்மளுக்கு பயம் இருக்குது சார், மூணு நாலு பேர் சப் இன்ஸ்பெக்டரில் கொலை ஆயிடுச்சு சார் இங்கே, அதனால பயந்து எல்லாம் போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க.
பயப்படணும்.
அப்போது
அந்த பிரச்சனை நடக்கும்போது தான் எஸ்டிஎஃப் ஃபார்ம் ஆகுது.
எஸ்டிஎஃப்னு நம்மளுக்கு எஸ்டிஎஃப் தான் அது. அது கவர்மெண்ட் ஆர்டர்ல வந்து சங்கர் பித்ரி சார் வந்து எஸ்டிஎஃப்னு பண்ணது.
ஓ, அதுக்கு முன்ன பேருக்கு தான் எஸ்டிஎஃப், ஸ்ட்ரென்த் எல்லாம் அப்படி இல்லை.
பேருக்கு தான் எஸ்டிஎஃப், ஸ்ட்ரென்த் எல்லாம் இல்லை. அப்போ யா எங்கள் கேஎஸ்ஆர்பி அங்கங்கே ஒரு ஒரு துக்குடி ஒரு ஒரு துக்குடி அங்கே அங்கங்கே இருந்துச்சு.
எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டீமாக வச்சிருந்துருக்காங்க
ஒரு டீமாக வச்சிருக்க வச்சிருக்க வச்சிருக்காங்க. சங்கப்பாடியில் தான் இதில் பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்தில் இருக்குது. அப்போ எல்லாம் போகிறாங்க வராங்க, ஜீப் எல்லாம் வருது. அப்புறம் என்ன ஆகுதுன்னா அப்போ பிபின் கோபாலகிருஷ்ணான்னு எஸ்பி சாஹிப்ரு, மைசூர் டிஸ்ட்ரிக்ட்டு டிஸ்ட்ரிக்ட் வந்து மைசூர், இப்போ சாமராஜநகரம் இருக்குது, அப்போ வந்து மைசூர் டிஸ்ட்ரிக்ட்டு.
மைசூர் டிஸ்ட்ரிக்ட். ஆமாம்,
சரி, என்ன ஆகுதுன்னா அவங்க போலீஸ் வண்டி ஃபாரஸ்ட் வண்டி பார்த்தாலே ஓடி போயிடுவாங்க இவங்க.
ஊர் மக்கள்
ஆ ஊர் மக்களெல்லாம் எல்லாரும் போயிடுவாங்க. அந்த செம்பளி ஆடி விட்டுட்டு அப்படியே போயிடுவான், மாடு விட்டுட்டு அப்படியே போயிடுவோம், ஓடி போயிடுவான். ஆ ஆ ஆ காடு போய் உட்காரு.
பக்கத்துலேயே காடு, அங்குள்ள போய் உக்காந்துக்குவாங்க.
அவங்க நல்லவங்க தான், அவங்க யாரும் கெட்டவங்க இல்லை. அவங்க பயம் பயம் பயத்தில் போலி அடிக்கிறாங்க, ஆனால் ஓடி போகிறாங்க.
வீர போலீஸ் வந்து அடிச்சிருவாங்க.
அப்போ
அப்போ தினேஷ் கொஞ்சம் ரொம்ப வேகமாக தான் இருந்திருக்காரு, பிடிச்சா அடிச்சிருவார்.
சார் தினேஷு சாரு அவங்க சூப்பர் ஸ்ட்ராங்காக இருந்தார்.
ம்,
அப்புறம் ஜெகநாத்து ராமலிங்கம் நல்ல பேர் வாங்கினவங்க அவங்க டிபார்ட்மெண்ட்டில் எல்லாரும் சொல்கிறாங்க, நல்ல பேர் வாங்கினவங்க.
டிபார்ட்மெண்ட்ல.
அப்போ என்ன ஆகுது, ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு டீம் போடுறாங்க இங்கே. இப்போ சப் இன்ஸ்பெக்டர் எங்கே கர்நாடகத்தில் எங்கெங்கே இருக்கிறாரு எல்லாருக்கும் போலீஸ்காரர் கூப்பிட்டு வந்து இங்கே விட்றாங்க. அவர் ஒரு மாதம் இங்கெல்லாம் சுற்றிட்டு அப்புறம் ரிலீவ் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அது ஒகேனக்கல்ஸில் ஃபாரஸ்டில் அப்போ நம்ம ரேஞ்ச் ஆஃபீஸர் ஒருத்தர் சீனிவாசன் இருந்தார்.
சரிங்க.
அந்த இன்ஸ்பெக்டரில் அவங்க நல்ல பேர் இருந்துச்சு இல்லைங்களா, அவங்க தினேஷ் சார் அவரோட ஃப்ரெண்டு, கிளாஸ்மேட், இது பேட்ச்மெண்ட்டு பேட்ச்மெண்ட் இருக்குல்ல, அதனால அவங்க போய் ஒகேனக்கல்லுக்கு போய் பார்த்துட்டு சாப்பிட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு ஸ்கெட்ச் பண்ணி அடிச்சிட்டாங்க.
பேட்ஸ்மேன் ஆ மெட்டுக்கல்
மெட்டிக்கல் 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 ஃபாரஸ்டர் ஃபாரஸ்டர் அது. அப்போது அப்போ நம்ம ரேஞ்ச் ஆஃபீஸர் ஒருத்தர் சீனிவாசன் இருந்தார். அவருக்கு ஒரு குண்டு மேலே உள்ளே போயிடுச்சு, அவருக்கு ஒன்றும் ஆகலை, அதை எடுக்கல. அவங்க ஆப்ரேஷன் பண்ண அதெல்லாம் ஆகாதோ, அது அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் ஆகாதான்னு விட்டுட்டாங்க அங்கே ஹாஸ்பிட்டலில்.
அப்படியே இருக்கு.
இவங்க மட்டும் நாலு பேர் செத்துட்டாரு. அப்போதான் சீனிவாச அவரும் ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுத்தாங்க.
இங்கே வர்றாரு
ஆ இங்கே வர்றாரு, அங்கே கோபிநாதம்க்கு வர்றாரு. அப்போ ನಮ್ಗೆ நாங்கள் நாங்கள் நம்மளெல்லாம் சீனிவாச அவருக்கே ஏண்டவர் ஆச்சு. சீனிவாச அவர் வந்த உடனே என்னாச்சு, கமாண்டன்ட் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, அவங்க அசிஸ்டன்ட் வந்து சீனிவாச அவரு.
ஆர்கனைசர் இவர் தான், இவருக்கு கீழே தான் கமாண்டிங்
ஆ ஆ ஆ இவங்க இவங்க என்ன யார் எங்கே போலீஸ் கேம்புக்கு போனாலும் இவங்களுக்கு இவங்க பேச்சு கேட்கணும். சீனிவாச அவர் போனால் இவங்களே அண்ட அட்மினிஸ்ட்ரேஷன் மாதிரி.
கொடுத்துட்டாங்க.
ஆ அப்புறம் என்ன ஆச்சுன்னா கேவி செட்டி என்ன ஐஜிபி கேஎஸ்ஆர்பி பெங்களூரில் இருக்கிறாங்க, அவங்க கமாண்டன்ட் அவங்க.
ஐஜிபி கேஎஸ்ஆர்பி
கமாண்டன்ட்டுங்க அவர், இவர் ஆக்டிங் கமாண்டன்ட் இவர் தான், ஆப்ரேஷன்லாம் சார் தான்.
இவர் தான். இவங்க இங்கே எல்லாம் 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 நடக்குது, எல்லாம் பார்த்துக்கிறதுக்கு இவங்க. அவங்க ஃபோன் பண்ணால் அவங்க வருவாங்க. அப்புறம் அப்போ இங்கே போய் அங்கே போய் கேஎஸ்ஆர்பி எல்லாம் பார்த்துக்கணும். கேஎஸ்ஆர்பி ஐஜிபி, அவங்க I G P K S R P K V செட்டின்னு சொல்லிட்டு.
K V Shetty.
சரி, அப்போ என்ன ஆகுதுன்னா ஊருக்கு இவங்க வந்தாங்களே, அப்புறம் எல்லாம் எங்கெங்கே இருக்கிறாரு எல்லாரும் கூப்பிட்டு வந்தோம் நாங்களே.
ஓ, ஊரை விட்டு ஓடி போன மக்களை எல்லாம் திரும்ப தேடுறீங்க
எல்லாம் திருப்பி ஊருக்கு கூப்பிட்டு வந்தோம். எங்கெந்த ஊரில் இருக்கிறாரோ. அப்போ ஃபோன் இல்லையா, ஃபோன் பண்ணிட்டு வான்னு சொல்கிறதுக்கு. அதனாலே நம்ம க கவர்மெண்ட் வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அங்கேருந்து கூப்பிட்டு வந்து ஊரில் நீங்கள் உங்கள் ஊர் அப்போ இதோ உங்கள் ஊரில் நீங்கள் இரு ஆ அப்படி சொல்ல, நீங்கள் தப்பு பண்ண வேண்டாம், நீங்கள் இரு, ஆ உங்கள் காடு இருக்குது, உங்கள் வீடு இருக்குது, நீங்கள் பார்த்துறப்பா, ஆ நீங்கள் என்னத்துக்கு நீங்கள் எல்லாம் ஏழைகள், நீ என்னத்து போய் என்ன பண்ணுற ஆ அப்படி சொல்கிறாரு.
அப்படின்னு சொல்லி.
ஆ
அங்கே எல்லாமே மேட்டூர் குளத்தூர் அந்த பக்கம் தான் போய் இருந்திருப்பாங்க மக்கள்.
இல்லைன்னா எங்கெங்கேயோ போயிட்டாங்க. அந்தியூர் போகிறவன் சேலம் சேலமுக்கு போயிருக்கிறாங்க. அப்புறம் சில பேர் கேரளாவுக்கு வேலைக்கு போயிட்டு அங்கேயே இருக்கிறாங்க. அப்படியே ஆயிடுச்சு அது. சரி, அவங்கள என்ன கூப்பிட்டு வந்தாங்க, ஒரு வீடு விடாத எல்லாரும் வாப்பா, உங்கள் ஊரு நீங்கள் இருங்க, உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கல, ஆ நாங்கள் வந்தால் நம்ம வேலையை நாங்கள் செய்கிறோம், உங்கள் வேலை நீ என்னத்துக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிட்டு வந்தோம். அவங்களுக்கு குடி வச்சு அங்கே எல்லாரும் யார் யார் வீட்டில் இருந்தா அவங்களெல்லாம் இருக்க சொல்லி, அப்புறம் ஒரு மாதிரி சேர்மேன் சிஸ்டம் ஊருக்கு.
ஓ,
சேர்மேன்னா யஜமானா என்ன தமிழில் என்ன சொல்கிறது, தமிழில் ஆ ஆ தலைவர் சிஸ்டம் இருந்தார்.
தலைவர் தலைவர் தலைவர்
ஆனால் எல்லாரும் இவரு இவர் பக்கமே வர்றாரு. ஏன்னா ஊருக்கு எல்லாரும் கூப்பிட்டு வந்தாங்க இல்லைங்களா. சரி, என்ன பண்ணுறது இப்போ அவருக்கெல்லாம் அவருக்கெல்லாம் வந்தாச்சு. அவங்கெல்லாம் ரொம்ப என்ன ப்ராப்ளம் வந்தாலும் சாருக்கு சொல்லிக்கணும். சாருக்கு வந்து சொல்கிறாங்க, ஓ சாருக்கு.
முடிச்சுட்ருவாரு.
அப்போ
போலீஸ் பிரச்சனை பண்ணாவோ விசாரிச்சாவோ என்கிட்ட சொல்லுங்க,
யார் போலீஸை பிரச்சனை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களே மெயின் இருந்தார் இல்லைங்களா. அப்போது போலீஸ்காரும் ரொம்ப வேலை செஞ்சிருக்க கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. நாங்கள் அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லைன்னு சொல்ல முடியாது.
அப்போ அப்போ என்னாச்சு என்னன்னா, இப்போது நம்ம ஷக்கீல் அஹமத் சாரு, தினேஷு, ராமலிங்கமு, ஜெகநாத்து, அப்புறம் ஹரிகிருஷ்ணா சாரு, நம்ம சீனிவாஸ் சாரு, இவங்களெல்லாம் நம்ம இந்தியாவுக்கு ஆஸ்தி ஆஸ்தின்னா ஒரு பலமானவங்க.
பலமானவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பலமாக இருந்திருக்காங்க,
போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ரெண்டு சேர்த்து தான் சொல்கிறேன். இவங்கெல்லாம் நமக்கு வேண்டியான ஆஃபீஸர்ஸ், தேவைப்பட்ட ஆஃபீஸர்ஸ்.
வேண் தேவைப்பட்டவங்க
இந்தியா காப்பாற்றுறதுக்கு இந்த மா இந்த மாதிரி ஆஃபீஸர் இவங்களெல்லாம்.
வேணும்.
அப்போ சரி, இவங்க சிஸ்டமும் நம்ம சீனிவாஸ் சாஹிப் சிஸ்டம் எப்படின்னா, தகவல் கிடைக்கணும், இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணணும், அவங்கள பிடிச்சிட்டு வரணும், பிடிச்சிட்டு வந்து அவங்கள கடிக்கக்கூடாது.
அடிக்கக்கூடாது.
அடிக்கக்கூடாது. எப்போ நம்ம நம்ம ஆளை என்ன பண்ணுற, இவங்க இப்படி பண்ணிட்டேன்னா அடிக்கலான்னா அப்படி அடிக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாருன்னா, அவங்களுக்கே ரூல் தெரியல, அவங்க தப்பு பண்ணியிருக்கிறா, அவங்க ரூலே தெரியலையே அவங்களுக்கு
கவர்மெண்டுடைய பாலிசி தெரியல,
தெரியல, அவங்க தப்பு பண்ணிட்டா. இப்போ நாங்கள் அடிச்சானா அடி வாங்கிக்கிறா, அடி வாங்கிக்கிறா. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியும்? ஆ அதனால யாருக்கும் அடிக்கக்கூடாது. அவங்க சொல்லி தான் நாங்களே சொல்லி கொடுக்கணும், ரூல் இப்படி இருக்குது, இப்படி தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். சும்மா அடித்தா என்ன தெரியும்? அவன் பட்டிக்காட்டில் வளர்ந்துருக்கிறான், சிட்டியில் இல்லை, எஜுகேஷன் இல்லை. அவங்களுக்கு நான் என்ன நாங்கள் என்னத்துக்கு அடிக்கணும்?
வயிற்று பொழப்புக்கு வேட்டைக்கு போகிறான்.
ஆ அதனால அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோம், மைசூர் ஜெயிலுக்கு போகிறோம் அடிக்கடி. எங்கெங்கே இருக்கிறார் அங்கே ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் அங்கே இருந்தாருங்க ஜெயிலில்.
ஓ தினேஷ்
அவங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வேணும். அதனால ஜெயிலுக்கெல்லாம் ஸ்வீட்டெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்ககிட்ட யார் யார் வீடு எங்கே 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 எல்லாம் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிட்டு வர்றாரு சார், நம்ம சீனிவாஸ் சாரு.
சரி சார்,
ஆ வார வாரம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு இப்படி போகிறாங்க. அப்போ அங்கெல்லாம் நம்ம அங்கராஜ் சாரு, நம்ம உதயகுமார் சாரு அவங்க கூட இருக்கிற உதயகுமார் சாரு சொந்த தம்பி மாதிரி சா சீனிவாஸ் சாருக்கு.
அவ்வளோ நெருக்கம்.
ஆ அவ்வளோ ஒன்று இருக்குது. அவருக்கு தம்பி மாதிரி இவங்க நம்ம அங்கராஜ் சாரு, அங்கராஜ் சாரு இவர் ஃபாரஸ்ட் இருந்தார், அவர் ரேஞ்ச் ஆஃபீஸர் இருந்தார், அவர் டி ஆஃபீஸர் இருந்தார்.
அங்கராஜ் சார்
அப்புறம் செமில எப்படின்னா நம்மளுக்கே அங்கே அவர் ஒரு ஏபிஎஸ் ஆஃபீஸர் ஆனாலும் ஸ்டோர் அரிசி கொண்டு வந்து செம்மில் செஞ்சு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றது. ஸ்டோர் அரிசி ஸ்டோர்லேயே வாங்கிட்டு வருது அரிசி.
கவர்மெண்ட் ஸ்டோரில் கொடுக்குற அரிசி தான் சாப்பிட்றது, வேற அரிசி வாங்குறது.
ஆ அரிசி தான் சாப்பிட்றாங்க. நீ வேறு அரிசியில் அப்புறம் தனியாக சாப்பாடு இல்லை. ஏபிஎஸ் ஆஃபீஸர் எனக்கு எனக்கு தனியாக சாப்பாடு அப்படியே ஒன்றும் இல்லை. அப்புறம் ரொம்ப சிம்பிள், ஆண்டாவ மாதிரி ஆண்டவ மாதிரி நம்மளுக்கு எல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னா அப்பா அம்மா மாதிரி, அப்பா அம்மா எல்லாம் அவங்க தான். எங்கள் ஊர் வந்து இரநூறு கிலோமீட்டர் அங்கிருந்து நாங்கள் போக மாட்டோம். அப்புறம் நாங்கள் எமக்கு கல்யாணம் ஒன்றும் இல்லை. அதனால நம்மளுக்கெல்லாம் அப்பா அம்மா மாதிரி இருந்தாங்க இல்லைங்களா, ஊருக்கே அப்பா அம்மா மாதிரி ஆகிட்டாங்க அவங்க.
செங்கப்பாடி இவங்க தங்கறதுக்கு சிறப்பு வசதிகள்லாம் கிடையாது, எல்லாம் அந்த ஹாலில் தான் படுத்துக்கணும்.
நம்மளுக்கு செங்கப்பாடிக்க ஆ அந்த ஆள் தான் படிக்கணும். அவருக்கு ஒரு கட்டிலு ஆ ஆ ஒரு கட்டில் ஒன்று இருந்துச்சு, அந்த கட்டில் மேலே படுத்துக்கிறாங்க.
டிசிஎஃப்
நாங்கள் வெளியில அங்கே இங்கே படுத்துக்கிறோம். அப்புறம் என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கெல்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஸ்டார்டிங்கில் ஸ்டன் கன்னு வந்தது. ஸ்டன் கன் ரைஃபல் அது அது வாங்கிட்டாங்க. அப்புறம் டிஎம்சி ஒரு வந்து தாம்சன் மிஷன் கன்னு சொல்லிட்டு இவர் சேஃப்டிக்காக கொடுத்தது. ஸ்டன் கன் வாபஸ் கொடுத்துட்டு திருப்பி டிஎம்சி வாங்கிக்கிறாங்க. டிஎம்சிக்கு வந்து நெக்ஸ்ட்டு அடுத்த ட்ரிப்பு ஏகே ஃபார்ட்டி செவன் வந்தது.
வந்துடுது.
ஆ ஏகே ஃபார்ட்டி அப்புறம் ஏகே ஃபார்ட்டி இது கொடுத்துட்டு அது வாங்கிக்கிறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். அது நம்ம டிபார்ட்மெண்ட்டு ரைஃபல் இல்லை.
இல்லை
ரைஃபல் எல்லாம் நமக்கு நம்மளுக்கு நம்ம டிபார்ட்மெண்ட்டில் வந்து point three one five அப்புறம் வந்து டபுள் பேரல், அது மட்டும் இருந்தது.
ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறது வர்றதுக்கு தான் நமக்கு தேவை.
அது மட்டும் நம்ம நம்ம டிபார்ட்மெண்ட்டு வேணும்னா அதை இவர் போலீஸ் கூட நம்ம ரெண்டு சேர்த்து தானே ஜே ஜெயிண்ட்டில் வேலை செய்கிறது இல்லையா, அதனால அதை வா வாங்கிக்கிறாங்க.
ஜாயிண்ட் டீம் தானே.
அப்புறம் அங்கங்கே போகிறது, எல்லாருக்கும் அரெஸ்ட் பண்ணுறது. சரி, எல்லாருக்கும் இப்போது உங்கள் அவங்க வீட்டுக்கு போனாலும் அவங்க மகன் இல்லை, அவங்க மகன் வீரப்ப கூட இருக்கிறான்னு சொன்னால் அவங்க மகனை அவங்க வீட்டுக்கு போகிறது. ஒரு உதாரணம் நாங்கள் சொல்கிறேன். எண்ணமங்கலான ஒரு ஊர் இருக்குது இங்கே அந்தியூர் பக்கத்தில், அந்தியூர் பக்கத்தில்.
கோயிலூர் எண்ணமங்கலம்
அங்கே காக்கை கோவிந்தான்னு சொல்லிட்டு ஒரு பையன் அவன் வீரப்ப கூட இருந்தா, கேங்ல இருக்கா.
கேங்கில் இருக்கான்.
அவங்க வீட்டுக்கு போனோம். அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க வீட்டு முன்னால எல்லாம் கருவாடெல்லாம் அப்படியே லைன் இருக்குது, ஒரு தொங்கி விட்டுருக்குறாங்க.
தொங்க
ஆ அப்புறம் அது ஸ்மெல் வருது இல்லைங்களா, மீன் வாசனை வருது, வாசனை வருதுங்களா.
மீன் வாசம், பச்சை வாசம்,
ஆனாலும் அவங்க வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் அவங்க அப்பா இருந்தார், அம்மா இருந்தார். சரி, நாங்கள் ஜீப் கொண்டு போய் நிறுத்திட்டு சின்ன வீடு அங்கே போனாங்க. போ அப்புறம் பாப்பா அவங்க விக்க விக்க இவங்க சேர் இல்லை ஒன்றும் இல்லையா இல்லைங்களா, ஒரு எண்ணெய் டின் இருந்துச்சு, எண்ணெய் போடுறாங்க இல்லைங்களா, அது அந்த மாதிரி அது உல்ட்டா போட்டு உட்காந்துக்கிட்டு போட்டாங்க அவங்க.
ஓலை வீடு தான். அந்த இருபது லிட்டர் எண்ணெய் வாங்குற
அங்கே உட்காந்து அவங்ககிட்ட பேசிட்டு, உங்கள் மக மக்களுக்கெல்லாம் சரண்டராக சொல்லுங்கள், நாங்கள் ஒன்றும் ஒன்றும் பண்ண மாட்டோம், வாங்க நீங்களும் வாங்க, நம்ம இங்கே செங்கப்பாடிக்கு வந்துட்டு போங்க, நீங்கள் என்ன பாவம் இப்படி இருக்கிறாங்க, அங்கே இருந்தால் நீங்கள் வாழ முடியாது, ஆ டெவலப் ஆகுறது இல்லை அப்படி சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு வந்துட்டோம் நாங்கள். திருப்பி அவரே வந்தார் அங்கே பெரியவர்.
இனி போலீஸோ அல்லது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோ வந்து நம்மளை அடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்துட்டு தான்.
ஆ ஆ ஆ இந்த அடிக்க மாட்டாங்க, நான் இருக்கிறேன், உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. அப்புறம் சென்றானாலும் நான் இருக்கிறேன், அவங்களுக்கு நல்லா நாங்கள் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படி சொல்கிறாரு.
சரிங்க.
சரி, என்னாச்சு, திருப்ப நாளைக்கே வர்றாரு. நாளைக்கு கோபிநாதமுக்கே வந்தாங்க அவங்க. ப பணம் கொடுத்துட்டு வந்திருந்தோம் நாங்கள், பஸ்ஸுக்கெல்லாம் வேணும் இல்லைங்களா, கொடுத்துட்டு வந்தால் அவங்களுக்கே கட்டிங் ஒன்றும் பண்ணல, தாடி அப்படியே இருக்குது, முடியெல்லாம் அப்படியே இருக்குது, அப்புறம் ஒரு துணியெல்லாம் ஒரு அழுக்காக இருக்குது, யாழைங்க ஒன்றும் தெரியல பாவா, இன்னோசென்ட்டு அவங்க இல்லைங்களா. சரி, அவங்க என்ன வந்தாங்க. வந்த உடனே என்ன சொல்கிறாரு, நம்மளுக்கு ஹே போய் அவங்க கட்டிங் பண்ணிவிட்டு சேவிங் பண்ணிவிட்டு கூப்பிட்டு வா அப்படி சொன்னாங்க. நாங்களும் கூப்பிட்டு போயிட்டு அங்கே ஒரு கடை இருக்குது, கட்டிங் ஷாப் இருந்துச்சு சங்கப்பாடியில்.
செங்கப்பாடியில்
அவங்க அதுவும் நம்ம சாரோன்னா அவங்க ரொம்ப அபிமானம் அவங்க.
அந்த கடைக்காரர் அன்புக்கு
அன்பு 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 அவங்களுக்கு சாருன்னா அன்பு.
அன்பு அவர் மேல.
ஆ அப்புறம் சரி கொண்டு போய் எல்லாம் கட்டிங் பண்ணிட்டு வந்தோம். பா வாப்பா இங்கே அவங்களுக்கு அந்த சோப்பு ஒன்று வாங்க கொடும், நீங்கள் எல்லாம் துணியெல்லாம் இங்கே துவைச்சிட்டு குளிச்சிக்கோ முதல்ல. ஆ ஆ அவங்க சொல்லு குளிக்கிட்டு அப்புறம் எல்லாம் குளிச்சுட்டு வந்தாங்க. நீங்கள் இப்படியே இருங்க, ஆண்டவன் என்னன்னா பணம் இல்லை நம்மள்கிட்ட, க்ளீனாக இருக்கணும் இல்லைங்களா? ஆ பாவம் உங்களுக்கு தெரியல ஆ ஆ சொல்லிட்டு அவனை அங்கேயே வச்சுட்டு அவங்க சாப்பாடு போட்டு அவங்க அப்பனுக்கு அப்புறம் நாளைக்கு திருப்பி காசு கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டு வாங்க பெரியவரே அப்படியே அனுப்புகிறேங்க, ஊருக்கு அனுப்பு அனுப்பிவிடுவாங்க.
ஊருக்கு அனுப்பி விடுறாங்க.
அப்புறம் ஒரு வாத்தியார் இருந்தார் கோவிந்தராஜன் சொல்லிட்டு தமிழ் மாஸ்டர். அவங்க அவங்க ஒரே அப்போ கன்னடா டீச்சர் அங்கே போக மாட்டாங்க, வீரப்ப கரெக்ட் இருக்குது நான் போக போக மாட்டாங்க. அதனால ஒருத்தரே செங்கப்பாடியில் அவங்க முதலியார் ஃபேமிலி அங்கே இருந்தார். இப்போ எங்கேயோ ரிட்டையர்ட் ஆயிடுச்சு, எங்கே இருக்கிறாரு தெரியல. எனக்கு செங்கப்பாடியில் கேட்டால் தெரியும்.
கர்நாடகா டீச்சர்ஸ் யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க.
யாரும் வேலைக்கு போக மாட்டேன், பயம். ஆ வீர வீரப்ப இருக்கிற போக மாட்டேன், யாரும் போக மாட்டேன். ஆனால் பள்ளிக்கூடம் இருக்குது, பள்ளிக்கூடத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஒரு ஒரு மட்டும் ஒரு பள்ளிக்கூடத்தில் பசங்களை வர்றது போகிறது அவ்வளோதான். அப்புறம் பசங்களுக்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் என்ன ஆச்சு, நம்ம சீனிவாச சாஹிப் வந்த உடனே எல்லாரும் ஊருக்கு வந்தாங்க. ஊருக்கு வந்தாங்க. ஊர் கவுண்டரெல்லாம் நந்தகோபாலன்னு சொல்லிட்டு ஊர் கவுண்டரு இருந்தார்.
இந்த தாடி
பூப் தாடி தாடி அவங்க தம்பி ஒவ்வொரு க ஒருத்தர் கருணான்னு இருந்தார். அவர்னெல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணணும், ஊரில் ஊரும் டெவலப் பண்ணணும், நம்ம வந்த வேலையும் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் சுரு பண்ணுங்க.
நடக்கணும்,
இன்ஃபர்மேஷனுங்க கலெக்ட் பண்ணுறோம் நாங்களெல்லாம் போய். ஒரு வாட்டி என்னாச்சு, போஸ்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் சொல்லி வச்சுருந்தாங்க, டப்பால் என்ன வருதான்னு.
தபால் இது வருதா,
டப்பால் வந்துருச்சு. ஒன்றும் செட்டிப்பட்டிக்காரவங்க, செட்டிப்பட்டிக்கு ஒரு போஸ்ட் வந்திருக்குது. எங்கிருந்து? ஆந்திர பிரதேஷ்லேருந்து வந்திருக்குது. ஆந்திர பிரதேசில் நந்தி கொட்டூர்னு அதை ஸ்ரீசைல பக்கத்தில் அங்கே ஒரு back water river back water இருக்குது. அங்கே அங்கேருந்து வந்திருக்குது. அது எங்கே போகுது, அங்கே மணியாக ஏன் மணி இருக்கலான்னு சொல்கிற அவங்க அவங்க போயிருக்குது. நாங்கள் போய் நம்மளுக்கு எல்லாம் த தகவல் வந்தது. நைட்லேயே போனோம். அதே நான் சீட்டி விஷயத்துலேயே வந்திருக்குது அவங்களுக்கு. சீட்டி என்ன என்ன சொல்கிறது, மாதம் மாதம் வில்லேஜில் பண்ணுறீங்க இல்லைங்களா, சீட்டு சீட் ஃபண்டு மாதிரி அதை வில்லேஜில் பண்ணிக்கிற பாருங்க, நான் எவ்வளோ கட்டிருக்கிறேன், எவ்வளோ எவ்வளோ ஆச்சு, அது இது இருக்குதுல்ல அப்படி.
சீட்டு சிட் ஃபண்டு
சரி அது வந்திருக்குது, அந்த தகவல் நமக்கு வந்துருச்சு. இந்த ஆந்திராவிலேருந்து லெட்டர் வந்திருக்குதுன்னு என்ன என்ன இன்ஃபர்மேஷன் அது. சரி நைட்டு போனோம் அங்கே செட்டிப்பட்டிக்கு போயிட்டு அவங்க வெளியில் கட்டில் படுத்திருந்தா.
செட்டிப்பட்டி
சரி, அவங்க தூக்கிட்டோம், அவங்க அவங்க எடுத்துட்டோம். எடுத்துட்டு வந்து ஜீப்பில் உட்காந்து அவன் துணியும் இல்லை, நம்மளை நம்மளதே பிளான்ட் ஷர்ட் கொடுத்து அவங்க போட்டுக்கிறதுக்கு. அப்புறம் கூப்பிட்டு வந்தோம், கேம்பு கூப்பிட்டு வந்தோம். ஆனால் அடிக்கக்கூடாது, யாருக்கும் அடிக்கக்கூடாது, இம்சை கொடுக்கக்கூடாது, அவருக்கு க கரெக்டாக டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதெல்லாம் சீனிவாச சாப்பிட்றது சிஸ்டம் சிஸ்டம் ஆ அப்படி தானே இருக்கும்.
சிஸ்டம் பண்ணுவாங்க. அப்படித்தான் நடக்கும்.
அப்புறம் சரி வந்து அவங்களுக்கு எல்லாம் வாப்பா இங்கே இந்த மாதிரி ஆள் எங்கே இருக்கிறவங்க, யார் அவன் பீ கிரியன்னு சொல்லிட்டு அவன் யார் வீரப்பன் கேங்கில் கன்னு ரெடி பண்ணுறது, கன் ரிப்பேரி பண்ணுறது, கன் ட்ரைனிங் கொடுக்குறது. அவன் செட்டிப்பட்டி ஆள். அவன் அதான் இந்த குளுமே வச்சுட்டு பண்ணுறாங்களே அரிம்பெல்லாம் தட்டுறதுக்கு, ஹீட் ஆகிறதுக்கு ஆச்சாரி ஆச்சாரி வேலை இவன் செய்கிறான்.
ஆ ஆசாரி வேலை சேர்ந்து
கன்னே ரெடி பண்ணுறா, க புதுசாக muzzle loading gun muzzle loading gun ready பண்ணுறாங்க.
புல்லட் ரெடி பண்ணுறான்.
அப்புறம் அதுக்கு லோடு பண்ணுறதுக்கு அதெல்லாம் ரெடி பண்ணுறேன். அப்புறம் ட்ரைனிங் கொடுக்குறேன். ஃபயர் ஆகலைன்னா அந்த கன் ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
ஒரு ரிப்பேர் ஆன கன்னையும் ரெடி பண்ணி தருவான்.
ஆ அவன் வீரப்பன் கேங்லேயே இருக்கிறான். எப்போ இவன் போயிட்டான்னா சப் இன்ஸ்பெக்டர் கொலை ஆயிடுச்சு இல்லைங்களா, அப்போது அவன் போ ஊர் விட்டு போயிட்டான்.
நமக்கு பிரச்சனைன்ட்டு ஓடிட்டு
ஓ நம்மளுக்கு என்னென்ன ப்ராப்ளம் அங்கே வந்து கிருஷ்ணா நதி, கிருஷ்ணா ரிவர் இருக்குதுங்க, அங்கே ஒரு டேம் இருக்குது.
ஆந்திராவில்
ஆனால் ஒரு ஈஸ்வர் கோயில் இருக்குது அங்கே, ஸ்ரீசைலான்னு சொல்லுவாங்க. அங்கே போய் பேக் வாட்டரில் எங்கேயோ இருக்கிறவங்க. அந்த தகவல் வந்துச்சு. இவன் என்ன சொன்னான், சார் நாங்கள் போயிட்டு அவங்களுக்கு பிடிச்சிட்டு வந்துடல சார், நாங்கள் நாங்கள் காமிச்சிடறேன் சார், எனக்கு அடிக்கக்கூடாது சார் அப்படி சொன்னேன். நீங்கள் உனக்கு அடிக்கிறதே இல்லைப்பா, நீங்கள் செட்டிப்பட்டிக்காரர், ஆ நீ உங்களுக்கு அடிக்கிறதே இல்லை, ஒன்றும் பண்ண மாட்டோம் நாங்கள், நீ இருக்கிறது சொல்லு அவ்வளோதான்.
செட்டிப்பட்டிக்காரர்
ஆனால் அந்த சீட்டு விஷயத்துல வந்திருக்குது. அப்புறம் நாங்கள் இங்கே இங்கேருந்து போகிறோம். நம்ம சாருக்கு வந்து எப்போ ஜீப்பில் போனாலும் ஃபோர் ப்ளஸ் ஒன், ஆனால் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கேஎஸ்ஆர்பி நாலு ப மென்னு நம்ம கூட இருப்பான் போலீஸு ஜீப்லேயே இருப்போம்.
போலீஸ்
எப்போ நான் சார் வெளியில் போனால் கூப்பிட்டு போனான்னு நாலு பேர் அஞ்சு பேர் ரெடி, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நாலு பேரும் போலீஸு.
போலீஸ்
சரி எல்லாரும் போனோம். அப்போ ஈராக் ஈரான் கலாட்டி இருந்துச்சு, சண்டை, ஈராக் ஈரான் பிரச்சனை இருந்துச்சு.
ஈரான் ஈராக் பிரச்சனை.
அப்போது அப்போது என்ன ஆகுதுன்னா டீசல் பெட்ரோல் சப்ளை கம்மி ஆயிடுச்சு இந்தியாவுக்கு கம்மி.
இந்தியாவுக்கு பெட்ரோல்
யார் போனாலும் கொடுக்க மாட்டான். ஏன்னா ஒரு ஒரு ஐம்பது லாரி அங்கே நிற்கிது, ஒரு லோடு வந்தால் ஒரு நூறு லாரி அங்கே லைனில் நிற்கிது.
பத்து பத்து லிட்டர்
அப்புறம் பத்து பத்து லிட்டர் கொடுக்குறாங்க. ஆனால் நாம் போலீஸ்காரர் இல்லையா, ஆனால் போனால் நம்மளுக்கு ஃபுல் டேங்க் கொடுக்குறாங்க. அது போட்டுட்டு போனோம் நாங்கள் நந்தி கொட்டூர்ல ஆல்ட்டானு, நந்தி கொட்டூர்னு சொல்லிட்டு கர்னூல் கர்னூல்லேருந்து ரைட்டுக்கு போகிறது வெளியில்.
அங்கே ஆட்டோ இவன் என்ன சொன்ன, இவன் கரெக்டாக சொல்லலை நம்மளுக்கு. சார் ரொம்ப நான் தூரமாக இருக்குது சார், ஆ போக முடியாது, லேட்டாக போகணும் சார் அப்படி சொல்லல. சார் காலைல அஞ்சு மணிக்கு போனால் ஆறு மணிக்கு அவன் பிடிச்சிட்டு வந்துடல சார் அப்படின்னு சொன்னாங்க.
இவனுக்கும் தெரியாது எவ்வளவு
அவன் எப்போ போயிருக்கிற பாவா, அவனு அவனுக்கு ஒன்றும் தெரியல. சரி சரி நாங்கள் என்ன அஞ்சு மணிக்கு புறப்பட்டோம். ஆறாச்சு, ஏழாச்சு, எட்டாச்சு, பத்தாச்சு, நாங்கள் டீயும் சாப்பிடல. சரி போய் அங்கே ஒரு அலங்காடு மாதிரி இருக்குது, அங்கே சார் இங்கே போட்டு வருது சார், இந்த போட்டில் போகணும்னு சொன்னாங்க. ஆ சரி நம்ம சார் என்ன பண்ணாங்க, நான் போட்டில் எல்லாம் போயிட்டாங்க. அங்கே ஹோட்டல் கடையில் ஒன்றும் இல்லை. சரி என்ன பண்ணுறோம், அவங்களே சாப்பிடல, அவங்களே சாப்பிடல, நாங்களே எப்படி சாப்பிட கேட்க முடியும்? அப்புறம் அந்த ஊர் யா எங்கே இருக்குன்னு நாங்கள் தெரியல. சரி அவங்க வண்டி அவங்க போட்டில் போயிட்டாங்க. அப்புறம் அங்கே நக்சலிட்ஸு சண்டை நடக்கும்.
அப்பப்ப அந்த பக்கம்.
அப்போ நீ எனக்கு நக்சலிட்ஸ் என்னன்னு தெரியல, நக்சல் தெரியல
அங்க இருக்கிற சூழல் நமக்கு தெரியாது.
தெரியல. சரி அவங்க வந்தாங்க. அப்புறம் எனக்கு இங்கெல்லாம் இங்கே பேசுகிற தெலுங்கு பேசுகிறேன் நானும், அங்கே ஒரு தெலுங்கு நாங்கள் பேசுகிற தெலுங்கு அவங்களுக்கு புரியுது, அவங்க பேசுகிற தெலுங்கு நான் எனக்கு புரியுறது இல்லை. நாங்கள் சொல்கிறேன் ஐயோ தமிழ்காரனை கிடைச்சா தமிழில் நாங்கள் பேசலாம் அப்படி நான் நினைக்கிறேன். ஆனால் அவருக்கு தமிழ் தெரியல.
D.C.F சாருக்கு தெலுங்கு தெரியுமில்ல, அவர்
டி D.C.F sir போட்டில் போயிட்டாரு அவங்க பிடிச்சிட்டு வர்றதுக்கு.
நீங்க வெளியில உட்காந்துருக்கீங்க
நாங்கள் பேக் வாட்டர்ல உட்காந்துருக்கிற ஃபாரஸ்ட், அந்த மெட்ரோ பேக் வாட்டர் அந்த மாதிரி உட்காந்துருக்கிற ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. அங்கே ஆள் இல்லை, ஒருத்தரும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
தெரியும்.
அங்கே போட் என்னத்துக்கு வருது, மீனும் வாங்குறதுக்கு போட் போகுது, அவ்வளோதான். மீன் பிடிக்கிறாங்க இல்லைங்களா, இவங்களும் பீக்கரி போய் மீன் பிடிச்சிட்டே இருந்தது அங்கே.
அங்க மேட்டூர் மனையில மீன் பிடிக்கிற அதே வேலையை அங்க போய் செய்யணும்.
அதே வேலை அங்கே பண்ணால் அங்கே ஒரு கன் ரெடி பண்ணியிருக்கிறேன், அங்கே ஒரு கன் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அவனுக்கு மட்டன் கிட்டன் வேணும்னு அங்கே அடித்து சாப்பிட்றதுக்கு யாரும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
தொழிலை விடல, அங்க போய் செய்ய.
ஆ அந்த ஆ சரி இவங்க போனாங்க, இவங்க இவங்க போயிட்டாங்க, இவங்க வரல. இவங்க ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்புறம் இங்கே நக்சலிஸ்ட் போலீஸ்காரர் வந்துட்டாங்க என்கிட்ட.
பக்கத்துல
சரி நீங்கள் யார் நீங்கள் யார் அப்படி சொல்கிறாங்க. எனக்கு தெலுங்கு பேசினா அவங்களுக்கு புரியுறது இல்லை, நம்மளுக்கு எடுத்து அவங்க வண்டியில் போட்டுட்டாங்க.
நக்சலைட்டை தேடி வந்த போலீஸ் உங்களை பிடிச்சாங்க.
ஆ ஆ என்ன பிடிச்சிட்டாங்க. சரி தெலுங்கு கன்னடம் கன்னடம் தெரியல, என்ன என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. சரி பிடிச்சிட்டாங்க, வேனில் லாக் பண்ணிட்டாங்க. எனக்கு பேடி மாதிரி போட்டு ரெண்டு கை சேர்த்து ஆ உட்காந்துட்டாங்க. கேம்பு கூப்பிட்டு போனாங்க.